மௌனம் எதுவும் செய்யாமல், பேசாமல், கைகால்களை அசைக்காமல், கண்ணை திறந்து கொண்டோ அல்லது மூடிக்கொண்டோ எந்த வார்த்தைகளையும் பேசாமல் இருப்பதுதான் மௌனம். பொதுவாக தியானம் செய்பவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு மௌனமாக இருப்பார்கள். ஆனால் மனதிலே ஒரு ஓட்டம் இருக்கும். காதுகள், அந்த புலன்கள் என்றும் கூர்மையாக இருக்கும். எல்லாவற்றையும் கவனிக்கும். மனதிலே ஏதோ ஏதோ மாற்றங்கள் ஏற்படும். அப்படி மௌனமாக இருக்கும் பொழுது அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி சிந்தனை ஓட்டத்தை ஒருமுகைப்படுத்தி நாம் செய்யும் அந்த மௌனம்தான் தியானம். எந்த விதமான சலனமும் மனதிலே இல்லாமல் ஏதோ ஒரு குறிக்கோளை வைத்து மௌனமாக இருப்பது மௌனம், சிறந்த மௌனம். அதன் மூலம் நமக்கு ரியாக்ஷன் கிடையாது, ஆக்ஷனும் கிடையாது. எந்த விதமான எதிர்வினையும் நேர்முறை வினையும் இல்லாமல், இருவினையும் இல்லாத ஒரு நிலைதான் இந்த மௌனம். மௌனம் சம்மதம் என்று இரு பேரிடையே இருக்கக்கூடிய அந்த கண்களினால் பேசிக்கொண்டும் பொழுது அவர்கள் எதையும் பேசாமல் மௌனமாக இருப்பார்கள். அதை அவர்கள் சம்மதமாக கருதுவார்கள். மௌனம் சம்மதம் என்பார்கள். இந்த மௌனம் நாம் எதையும் சாதிக்க முடியும். எப்படி என்றால், அந்த வெள்ள ஓட்டத்திலே மனதிலே எதையாவது ஒன்று சிந்திக்கும் பொழுது நமக்கு அங்கே பளிச்சென்று ஒரு மின்னல் போல ஒன்று தோன்றும். அந்த தோற்றம்தான் நமக்கு எதையாவது செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும். அப்படித்தான் பல விஞ்ஞானிகள் சிந்தித்தார்கள், மௌனமாக சிந்தித்தார்கள். பலவற்றையும் அவர்கள் கண்டுபிடித்தார்கள் மக்களுக்காக, பொது மக்களுக்காக, தனக்கென்று இல்லை. இந்த சித்தர்கள் எல்லாம் மௌனமாக இருந்தார்கள். அவர்களுடைய எண்ண ஓட்டங்களை சித்தர்கள் எழுதினார்கள். அதை பெற்றவர்கள் பயன்பெற்றார்கள், பெறாதவர்கள் கிடைக்காமலே போய்விட்டது. ஆனால் இந்த விஞ்ஞானிகள், அறிவாளிகள் மக்களுக்காக சிந்தித்தார். எதையாவது செய்து இந்த உலகத்திற்கு வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அந்த எண்ணத்தை உறுதிப்படுத்தி அதை எப்படி செயல்படுத்துவது என்று அவர்களையே அந்த சாதனங்களை எடுத்து தயாரித்து அதை வெளியே கொண்டு பாராட்டு பெற்றதோடு அல்லாமல் அது இன்று உலகத்திற்கே பொதுவாக வந்துவிட்டது. குறிப்பாக ரயில் என்ஜின், விமானம், இது போன்ற விஷயங்கள், கப்பல், இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோன், இதெல்லாம் ஒரு தனி மனிதனால் பொது மக்களுக்காக, உலக நன்மைக்காக கொண்டு வந்ததுதான் அவர்களுடைய அறிவியல் சாதனைகள். இது மௌனமாக இருந்துதான் அவர்கள் சாதித்தார்கள். ஒரே கலைவரமாக சண்டை போடவில்லை, கூச்சல் இல்லை, குழப்பம் இல்லை. சிந்தித்தார்கள், தனி மனிதனாக சிந்தித்தார்கள் இந்த பொது உலகத்திற்காக. எனவே மௌனத்தின் அந்த தன்மையை நாம் புரிந்து கொண்டால் அந்த மௌனத்தின் பலனை நாம் அடையலாம் என்பது எனது கருத்தாகும். முயற்சி பண்ணி பார்க்கலாமே.